அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதை தான் சொல்லுவாங்க, நீங்க சில பாவங்களை செய்றீங்க, ஆனா உங்களுடைய பார்வையில் அது முடிய விட மிக லேசானதாக நீங்க கருதி விடுறீங்க. ஆனா நபியினுடைய காலத்தில் அந்த சிறிய பாவங்கள் கூட மிக பேரழிவாக நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம் என்பதாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாவங்களாக மாறிவிட்டன. அன்றெல்லாம் மறைந்து மறைந்து பீடி சிகரெட் பிடிக்கக்கூடிய பழக்கங்களை பார்த்தோம். இன்றைக்கு மதுவையே வெளிப்படையாக சாதாரணமாக ஆக்கிவிட்டாங்க. இப்படி நம்முடைய நாட்டினுடைய அந்த குழப்பங்களின் நிலை மிக மோசமானதாக ஆகி கொண்டிருப்பதை நாம் உணர முடியும். கியாமத் நாளுடைய மிக முக்கியமான அடையாளங்கள்ல அந்த ரெண்டு அடையாளம் என்ன? மது அதிகரித்தல், இசைக்கருவி பொழுதுபோக்காதல். இந்த ரெண்டுமே அரங்கேறி மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய ஒரு இரவு தான் அந்த newyearcelebration அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரவு. ஒரு நியூ இயர்ல மட்டும் 270 கோடிக்கு மேல் மது விற்பனையாகிறது. மில்லியன் கணக்கான மக்கள் இந்த மதுவிற்கு, இந்த போதை வஸ்துவிற்கு அடிமையாகி இருக்கக்கூடிய அந்த மிக